தேகேல் என்கிறதுக்கு விளக்கத்தை வாசிக்கலாம்.
தெக்கேல் என்பதற்கு நீ தராசிலே நிறுத்தப்பட்டு குறைய காணப்பட்டாய் என்றும்.
அல்லேலூயா. முதல்ல உள்ளது நான் என்ன சொன்னேன்? பைபிள்ல உங்களுக்கு அழகா கொடுத்திருப்பாங்க, மட்டிட்டு அப்படின்னு கொடுத்திருப்பாங்க இல்லையா? மேனே என்றால் மட்டிட்டு, மட்டிட்டு என்றால் மட்டு குறிப்பு, மட்டு என்பது அளவு, வரையறுத்து, மட்டு குறிக்க அப்படின்னா அளவு குறிக்க, அதான் தமிழ் சொல். மட்டு குறிக்க அப்படின்னா அளவு குறிப்பது தான். அப்ப தேவன் என்ன பண்றாரு? மட்டிட்டு, முதல்ல மட்டிட்டார், அளவு பிடிச்சிட்டாரு உனக்கு. தேவன் மட்டிட்டுட்டார் அப்படின்னா உன்னுடைய ராஜ்யம் முடிந்து போயிற்று, முதல் விஷயம். ரெண்டாவது விளக்கத்தில் என்ன சொல்றாரு? தராசிலே நெருக்கப்பட்டு. அப்பா வாழ்க்கை முடிஞ்ச அடுத்த இடம் எங்க போறீங்க? ஒரு தராசு வைக்கப்படுது. இது எனக்கு உங்களுக்கு எல்லாருக்கும் பொதுவானதுதான். வாழ்க்கை முடிந்த உடனே நீங்க நியாய தீர்ப்புக்கு போயாகி வேண்டும். அங்கு தராசு என்று சொல்லி ஒன்று வைக்கப்பட்டிருக்கிறது. உங்களை தேவன் நிர்ணயித்து பார்க்கிறார். அதான் நீங்க பைபிள் எல்லாம் வாசிக்கிற போது பிரசங்கில சொல்றாரு பாருங்க, உன்னுடைய எண்ணங்களின்படி நட, கண்ணின் காட்சிகளின்படி நட, ஆனால் இவைகள் எல்லாவற்றின் நிமித்தம் நான் உன்னை நியாயத்தில் கொண்டு வந்து நிறுத்துவேன் என்பதை அறி என்று சொல்கிறார். என்ன வேணாலும் வாழுங்க, ஆனா ஒண்ணு புரிஞ்சுக்கோங்க, தராசு ஒண்ணு காத்திருக்கு. அல்லேலூயா. இல்லையா? தெக்கேல் என்பது உங்களுக்காக வெயிட்டிங், தராசில் உங்களை நிறுத்துவார். அப்ப மேனே என்கிற அளவு முடிந்த பிற்பாடு தெக்கேல் எனக்கூடிய தராசில் உங்களை ஏற்றுவார். இப்ப இந்த ராஜாவுக்கு விளக்கம், தராசில் நிறுத்தப்படுவதுதான் பொருள். ஆனால் வெளிப்பாடு என்ன என்பதை தானியேல் சொல்றார் பாருங்க.
நீ தராசிலே நிறுத்தப்பட்டு குறைய காணப்பட்டாய் என்றும்.
இப்போ தராசுல நிறுத்தப்படுவதுதான் அந்த வார்த்தையோட அர்த்தம். வெளிப்பாடு என்ன? உன்னை தேவன் நிறுத்திட்டாரு. தீர்க்கதரிசி சொல்றாரு, நீ குறைவாக காணப்பட்டாய். இது தேவனுக்கு மட்டும் தெரிஞ்சது. எப்படி தானியேலுக்கு தெரிஞ்சிச்சு? அவன் தேவனுடைய வாயாக அந்த இடத்துல பேசினபடியினால் அவனுக்கு தெரிஞ்சிச்சு, தேவன் தராசில் இந்த ராஜாவை நிறுத்தினான், இவன் குறைவாக காணப்பட்டான். இன்று உங்களுடைய வாழ்க்கையிலும் கூட தராசில் என் தேவன் நிறுத்துகிற போது நீங்கள் குறைவாக காணப்பட போகிறீர்களா, நிறைவாக காணப்பட போகிறீர்களா? பவுலுடைய வாழ்க்கையில நீங்க இதை பார்க்கலாம். பவுல் சொல்லுகிறார், நான் விரும்பாத தீமை என்னை மேற்கொள்ளுகிறது. ஒரு கட்டத்தில் இந்த தராசு மாதிரியே சொல்லுவான் பாருங்க, நான் என் நன்மையினால் தீமையை வென்றேன். அவன் என்ன சொல்லல, நான் தீமை செய்யாதவன்னு சொல்லவே இல்லை. ஆனால் நான் நன்மையினால் தீமையை வென்றேன். அதுக்கு அர்த்தம் என்ன? நான் 2 தீமை செஞ்சா 20 நன்மை செய்கிறேன். நான் என்னுடைய நன்மையினால் தீமையை வென்றேன். நான் விரும்பாத பாவம். அதுக்கு அர்த்தம் என்ன? அவன் தீமை செய்யணும்னு நினைக்கல, அவன் அந்த தீமையை விட்டு ஓடிக்கிட்டே இருக்கிறான். என் தேவன் எப்படிப்பட்ட குணத்தை பார்க்கிறார் என்று சொன்னால், தீமையை செய்யக்கூடாது என்கிற மனநிலையில் நீங்க இருக்கணும்.
அதை தாண்டி நீங்க தீமை செஞ்சுறீங்க. ஏன்? இந்த உலகத்தில் ஒருவனும் பாவம் இல்லாமல் இருக்க முடியாது. அதை தாண்டி நீங்க தீமை செய்றீங்கன்னா அந்த பாவம் உங்க விருப்பம் இல்லாமல் நடைபெறுவதாக இருக்கணும். எப்படி விருப்பம் இல்லாம? எனக்கு பொய் பேசவே பிடிக்காது, பொய் பேசவே பிடிக்காது, பொய் அது இல்லை, அது விருப்பம் இல்லாமல் இல்லை. பொய்யை பேசிட்டு நானும் பொய் பேச விரும்புறது இல்லை, அப்படி இல்லை, அந்த கதை இல்லை. எப்படி போராடி அதை என்ன பண்ணணும்? தினம் தினம் மேற்கொள்கிற. உதாரணத்திற்கு ஒரு ஸ்திரீயை கல்லறியக்கு ஊர் முழுக்க விரட்டுச்சு, ஊர் முழுக்க விரட்டுச்சு இல்லை, எல்லாரும் பார்த்தீங்கல்ல? அப்படியே போகும்போது என் தேவனின் நோக்கம் என்பது அவளை கல்லறியணும்னு இல்லை, அவளை தண்டிப்பது அல்ல. சுத்தி வந்திருக்கக்கூடிய இவன் வந்து நியாயப்பிரமாணத்தின்படி கல்லறிந்து கொல்லப்பட வேண்டியவள். அதாவது அர்த்தம் என்ன? இவள் மரணத்திற்குரியவள். தேவன் முன்னாடி மரணத்திற்குரிய ஒரு பொருள் வந்துச்சுன்னா என் தேவனால் அதை ஜீவனாக மாற்ற முடியும். இப்போ மரணத்தை ஏந்தி அந்த ஸ்திரீ ஓடி வருகிறாள். அந்த ஸ்திரீக்கு நல்லா தெரியும் என்னோட நான் சாக போறேன்ட்டு. அந்த இடத்தில் என் தேவன் வாயை திறந்து ஒரு வார்த்தை பேசல, அவர் எழுத ஆரம்பிக்கிறார். எப்படி எழுதியிருக்கலாம்? இதே மேனே மேனே எழுதியிருந்தா கூட ஓடி போயிருப்பான். ஏன்? டேய் நீயும் ஒரு நாள் தராசில் நிப்படானா கிளம்பி இருப்பான் இல்லையா? உங்களில் எவனிடத்தில் பாவம் இல்லையோ, எவனிடத்தில் குற்றம் இல்லையோ, அவன் முதலாவது கல்லை எறின்னு சொன்னோன்னே எல்லாரும் என்ன பண்ணிட்டான்? கல்லை போட்டுட்டு கிளம்பிட்டான். தேவன் என்ன சொல்றாருன்னா, அடுத்தவனுடைய வாழ்க்கையை குறித்து இப்போ இங்க பெரும் பிரச்சனை என்னன்னா, இல்லை அவன் எப்படி இவ எப்படி, முதல்ல நான் எப்படிங்கிற கேள்வியை கேட்கணும். என் ஜீவியம் எப்படி இருக்குன்னு பார்க்கணும். அப்ப எல்லாம் கல்லை போட்டு ஓடணும்னு இந்த பொண்ணுக்கு என்ன பிரச்சனைனா, ஏய் எல்லாரும் போயிட்டா நான் இப்ப என்ன பண்றது, இதுக்கு ஒரு குழப்பம். அப்ப அடுத்த கொஸ்டின் என்னன்னா, எனக்கு என்ன என் நியாயத்தை முடிச்சு விடணும்னு கடவுள்கிட்டயே கேட்கறது. என்ன முடிச்சு விடும்பா, நான் சாகணுமா இல்லையா? நான் எதுக்கு வந்திருக்கேன்? சாகிறதுக்கு வந்திருக்கிறேன். அவன் எல்லாம் என்ன கொல்ல மாட்டேங்கிறான், நீர் என்ன கொன்றோம் அப்படின்னு நிற்கும் போது, அவர்கள் உனக்கு தீர்ப்பிடவில்லையா, நானும் உனக்கு தீர்ப்பிடேன், இனி பாவம் செய்யாதே. அப்ப என் தேவன் விரும்புவது இனி நீ பாவம் செய்யக்கூடாது என்பதை தான். என் தேவன் உங்களுக்கு மன்னிப்பை கொடுப்பது அந்த பாவத்தில் நீடித்திருப்பதற்காக அல்ல, அந்த பாவத்தை விட்டு நீங்கள் வெளியேறுவதற்காக. அப்ப உங்க வாழ்க்கையில நீங்கள் செஞ்சிட்டு இருக்க பாவத்தை திருப்பி திருப்பி செஞ்சீங்கன்னா என் தேவன் அதை எந்த கணக்கில் எடுத்துப்பாரு? நீங்க நிர்பந்தத்தோடு செய்யறதா எடுத்துப்பாரு இல்லையா? அப்ப அதற்கு எதிராக ஒரு போராட்டம் இங்க தேவைப்படுது. அப்ப தராசு பிடிக்கப்படுது, நன்மை எவ்வளவு தீமை எவ்வளவு. ராஜா வச்சு பார்க்கும்போது ராஜாவுக்கு ரொம்ப குறைவா இருக்கு. இந்த கதை யாருக்கு தெரியாது? மனுஷர்களுக்கு தெரியாது, ஆனால் தேவனுக்கு தெரியும். ஒவ்வொருவருடைய தராசில் நீங்கள் நின்று கொண்டிருக்கிறீர்கள். தராசில் என் தேவன் பார்க்கிறதை வாய் பேசுது, தானியேலின் வாய் பேசுது. தராசுல நீ ரொம்ப குறைவா இருக்கடா அப்படின்ட்டு, ஆத்தி என்னடா பண்றது, ஏன் வாழ்க்கை முடிஞ்சிச்சு, இனி வாழ்ந்து தராசை ஏத்த முடியாது.
அப்ப வெளிப்பாடு கடந்து வந்தது. தராசில் நியாய தீர்ப்பையே முன்னாடி அறிந்துகிட்ட ஒரே ராஜா அவன்தான். நான் எங்க போக போறேங்கிறத தெரிஞ்சுக்கிட்டான். அப்ப தராசில் நீ ரொம்ப குறைவா இருக்க, ஆனபடியினால் நீ எங்க தான் போக போற? தேவ சமூகத்தில் இல்ல, ஆசீர்வாதத்துக்கு இல்ல, பரலோக ராஜ்யத்துக்கு இல்ல, நீ தேவனை விட்டு அகன்று போக போறாய் என்று சொல்லி. அருமையான தேவ ஜனமே, இப்பெல்லாம் தானியேல் இங்க வந்தா, ஏ தராசு நீ குறவு, நீ ஓகே, நீ குறவு அப்படின்ட்டா யோசித்து பாரு எஞ்சிய வாழ்க்கை எப்படி வாழுவோன்ட்டு. இன்னைக்கு தானியேல் இங்க வந்து ஒட்டுமொத்தமா குறவுன்னு சொல்லிட்டு போயிட்டாருன்னா அடுத்த நிமிஷத்துல இருந்து தராசை எப்படி உயர்த்துறது வந்துருமா இல்லையா? இன்னும் இப்ப அது கடவுளே வந்தோ இல்ல தானியேலோ வந்து சொல்ல வேண்டியது இல்லை, நமக்கே தெரியும் தராசில் நம்ம எந்த நிலைமையில இருக்கோன்ட்டு இல்லையா? அப்போ தராசில் குறைவாக இருக்கிறாய் என்று தேவன் சொல்றாரு. குறைந்தபட்சம் என்ன பண்ணணும்? தராசில் உயர்ந்து நிற்கிறதுக்கான வழியை பார்க்கணும். அல்லேலூயா. அப்ப தேவ சமூகத்துல இரண்டாவது வார்த்தையின் வெளிப்பாடை கொடுக்கிறார், நீ தராசில் குறைந்திருக்கிறாய் என்று சொல்லி.